அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் Google pay, phonepay, Paytm உள்ளிட்ட பல்வேறு பரிவர்த்தனைகளுக்கு பல புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு Google Pay, PhonePe, Paytm உள்ளிட்ட பல்வேறு புதிய கட்டுப்பாடுகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் யூபிஐயில் அதிரடியாக பல மாற்றங்கள் அமுலுக்கு வர இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். உலகம் முழுவதும் பலரும் யூபிஐ மூலமாக பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். இதன் காரணமாக யூபிஐ பண பரிவர்த்தனையில் பல்வேறு புதிய அப்டேட்டுகளை கொண்டு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி Paytm, PhonePe, Google Pay போன்ற பயன்பாடுகளை பயன்படுத்தி தினமும் கோடிக்கணக்கான மக்கள் பணம் செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் சில முக்கிய மாற்றங்கள் அமலுக்கு வர இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் என்பிசிஐ வெளியிட்ட அறிவிப்பின்படி யூபிஐ ஏபிஐ பயன்பாடுகளை கட்டுப்படுத்தும் வகையில் புதிய தொழில்நுட்ப மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அதிக அளவில் பயன்படுத்தப்படும் பத்து ஏபிஐகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஒரு பயனர் தனது பணம் இருப்பு விவரங்கள் ஒரு நாளில் ஐம்பது முறை மட்டுமே பார்க்க முடியும். ஒரு மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கில் இருபத்தி ஐந்து முறைக்கு மேல் சரிபார்க்க அனுமதிக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டனர். இவை அனைத்தும் என்பிசிஐயின் புதிய கட்டுப்பாடுகள் திட்டத்தின்படி கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தானியங்கி கணக்குகளில் எஸ்ஐபி, ஓடிடி சந்தா கணக்கு மற்றும் அதன் கட்டணங்கள் போன்றவற்றை இனி உச்ச வரம்பில்லாத நேரங்களில் மட்டுமே செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது காலை பத்து மணிக்கு முன் பிற்பகல் ஒரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை, இரவு ஒன்பது முப்பது மணிக்கு பிறகு மட்டுமே இத்தகைய பரிவர்த்தனைகள் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஒவ்வொரு நிமிடமும் நான்கு லட்சம் மேலும் யூபிஐ மூலமாக பணம் செலுத்தி வருகின்றனர். இத்தகைய சூழ்நிலையில் சில நிமிடங்களில் கூட யூபிஐ செயலிழந்தால் கோடிக்கணக்கான பயனர்கள் பாதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இத்தகைய செயல்பாடுகள் தவிர்க்கவே இம்மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.